அனைவருக்கும் வணக்கம். குருவே துணை. இன்னைக்கு நம்ம Astro vanithakathirvel channel மூலம் மகர ராசி மற்றும் மகர லக்னத்தை பற்றிய பொது பலனை பார்க்கலாம். மகர ராசியின் அதிபதி சனி பகவான். ராசி மண்டலத்தின் 10வது வீடு மகர ராசி. மகர ராசி நிலம் ராசி, சர ராசி, இரட்டைப்படை ராசி, பெண் ராசி ஆகும். மகர ராசிக்காரர்கள் எளிமையானவர்கள். தன் திறமைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். வியாபார விஷயங்களில் உள்ள நெளிவு சுழிவுகளில் கை தேர்ந்தவர்கள். சிக்கனமாக செலவு செய்பவர்கள். விஞ்ஞானம், இலக்கியம், தத்துவ இயலில் விருப்பம் அதிகம். தனி மனித சுதந்திரத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். சுயநலம் கொண்டவர்கள். சமூகத்தில் ஒரு உயர்ந்த நிலையை அடைவார்கள். மன வலிமை அதிகம். இவர்களிடம் ஒரு வேலை கொடுத்தால் சிறப்பாக செய்து முடிப்பதில் தனித்திறமை கொண்டவர்கள். பொழுதுபோக்குக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். மகர ராசியில் செவ்வாய் பகவான் உச்சம். இவர்கள் எப்பொழுதும் ஏதாவது ஒரு வேலை செய்து கொண்டே தான் இருப்பார்கள். வீட்டில் உள்ள நபர்கள் மீது அன்பும் அக்கறையும் அதிகம் இருக்கும். மகர ராசியில் சூரிய பகவான் தை மாதத்தில் இருப்பார். உடலில் வாதத்தன்மை இருக்கும். வாத சம்பந்தமான உணவுகளை தவிர்க்க வேண்டும். உணவில் துவர்ப்பு சுவையை சேர்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.